யாரை கேட்டாலுமே mood swings. அப்படி மூட் ஸ்விங்ஸ்னா என்னதான்ப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. மூட் ஸ்விங்ஸ்க்கு முக்கியமான ரீசனே ஹார்மோனல் imbalance னு சொல்றாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல hormones பத்தியும் இன்ட்யூட்டிவ் லிவிங்க்கு அது எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு பார்க்க போறோம். வாங்க, இந்த வீடியோ உங்களுக்காக. ஒரு குழந்தை ரன்னிங் காம்படிஷன்ல வின் பண்ணும்போது அவங்களுக்கு கிடைக்கிற ரிவார்ட்ஸ் டோபமைனை செக்ரிகேட் பண்ணும். டோபமைன் ஒரு ரிவார்ட் ஹார்மோன். இன்ட்யூட்டிவ் மெசேஜஸ் வரத்துக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்றதுக்கு இந்த டோபமைன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து serotonin. Serotonin ninety பர்சன்ட் நம்மளுடைய கட்ல இருந்து தாங்க வருது. கட் உங்களுக்கு என்னன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நம்மளுடைய இன்ஃபர்மேஷன்ஸை கட்ல இருந்து வேகஸ் நர்வ் மூலியமா பிரைன்க்கு சென்ட் பண்ணும்போது intuition நல்லாவே ஒர்க் ஆகும். Next one oxytocin. எல்லாருக்குமே தெரியும், இது ஒரு லவ் ஹார்மோன். லவ் ஹார்மோன்னா ரிலேஷன்ஷிப் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நீங்க கொடுக்குற self love தான் இங்க பிளேஸ் அ வைட்டல் ரோல். அப்பப்போ உங்களை தட்டி கொடுத்துக்கிறதும் உங்களை நீங்க சந்தோஷமா வச்சுக்கிறதுமே, மத்தவங்க கிட்ட கைண்டா நடந்துக்கிறது மட்டும் இல்லாம உங்க கூட நீங்க கைண்டா இருக்கிறதும், ஒரு செல்ஃப் ஹக் கொடுத்துக்கிறதும், கண்ணாடி பார்த்து பேசும்போது நீங்க கான்பிடென்டா ஃபீல் பண்றதுமே இந்த ஆக்சிடோசினை இன்க்ரீஸ் பண்ணும். இதனால உங்களுடைய intuition நல்லாவே ஒர்க் பண்ணும், உங்களுக்கு ட்ரஸ்ட் பில்ட் ஆகும்னு சொல்லலாம். Next one cortisol. இது ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ங்க. இன்ட்யூஷனை பிளாக் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குற இன்ட்யூட்டிவ் சிக்னல்ஸை வரவிடாம தடுக்கிறது தான் கார்டிசாலோட வேலை. ஸோ இதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா மெடிடேஷன் பண்ணலாம். மெடிடேஷன்னா நீங்க பயந்துக்க வேண்டாம். ஒரு வீட்டில் க்ளீன் பண்றீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் பொறுமையா நிதானமா மைண்ட்ஃபுல்லா பண்றதுமே கூட ஒரு கைண்ட் ஆஃப் மெடிடேஷன் தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன், இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, பட் melotonin அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்டான ஹார்மோனும் கூட. இது உங்களுடைய ட்ரீம்ஸ் வரதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே ஜஸ்ட் உங்களுடைய ஸ்லீப் ரொட்டீனை செட் பண்ணிக்கணும். கரெக்டான டைம்ல ஒரே டைம்ல ஸ்லீப் ரொட்டீனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா melotonin உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். நம்மளுடைய intuition மெசேஜஸ் வந்துட்டு ட்ரீம்ஸ் மூலியமா நிறைய டைம் வரும். ஸோ ஸ்லீப் ஸ்கெடியூல் பண்ணிக்கோங்க. என்டார்ஃபின், இது எத்தனை பேருக்கு எந்த அளவுக்கு நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியல, பட் நம்ம குழந்தையா இருக்கும்போது இந்த ஹார்மோன் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஏன்னா நம்ம குழந்தையா இருக்கும்போது நிறைய இடத்துல சிரிச்சிருப்போம், நிறைய சந்தோஷமா இருந்திருப்போம், விளையாண்டிருப்போம். இதெல்லாமே என்டார்ஃபினை நல்ல ஒரு பேலன்ஸ்டா வச்சுக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் முடியுதோ நல்ல ஒரு மியூசிக் கேளுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, உங்களுடைய இமோஷன்ஸை உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. சுகர் பேஷண்ட்ஸ் பார்த்திருந்தா எப்பவுமே ரொம்ப சேடா, ரொம்ப சோகமா இருப்பாங்க. அதுக்கு முக்கியமான ரீசன் அவங்களோட எனர்ஜி லாஸ் ஆகிறது தான். இன்சுலின்ற ஹார்மோன் தான் எனர்ஜியை வந்துட்டு மெயின்டைன் பண்றதுல plays a vital role. So இதுக்கு நீங்க ப்ராசஸ்டு ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுக்கான ஒரு ரொட்டீனை செட் பண்ணிட்டு உங்களோட எனர்ஜியை கரெக்டான லெவல்ல வச்சுக்கோங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய hormones நம்மளுடைய இன்ட்யூஷனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுங்க. intuition லைஃப்பை வந்து நீங்க லீட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய hormones ரொம்பவே முக்கியம். ஸோ ஒவ்வொரு ஹார்மோனையும் பேலன்ஸ்டாக வச்சுக்கோங்க, happy யாக இருங்க. இந்த வீடியோ பார்த்த டைம் உங்களுக்கு வர்த்துன்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you.